மார்னிங் எனக்கு கோவில் கூட்டு போறேன்னு சொன்னேன் அதுக்கும் வரல எங்க அப்பா வேற ஒரு பக்கம் மாப்பிள பாக்குறேன்னு என்ன டென்ஷன் பண்ணிட்டு இருக்காரு பார்த்தா அதுக்கு ஆபீஸ்ல வேற நியூ ப்ராஜெக்ட்ல போட்டு எனக்கு கார்னர் பண்ணிட்டு இருக்காங்க ஆனா உனக்கு கொஞ்சம் கூட கவலையே இல்லல்ல பேசாம பேப்பர் போட்டுடலாம் போல இருக்கு என்ன उनमें இல்லையே ஒண்ணுமே இல்லையே அதுதான் நான் சொல்ற இதெல்லாம் ஒரு பிரச்சனையா சொல்லு என்ன இப்ப கோயில் போனும்னா நான் ஈவினிங் கோலம் அப்புறம் உங்க அப்பா கிட்ட நானும் அம்மாவை வேணும்னா வந்து பேசுறோம்}}{|} வேலைக்கு போக பிடிச்ச போ புடிகள் விட்டுரு இங்க வா ம் நீ பக்கத்துல பாக்கப் போறாங்கடி அடிச்சிங்க வா நீ குளிக்கலடி நம்மர்ச்சியா அடி இல்லே

என்ன நீ இன்னும் கிளம்பாம இருக்க கிளம்பிடலாம் ஆமாம் எங்கே போகிறோம் நீ இதாண்டா சொன்ன படத்துக்கு போகலான்னு இன்னும் டிக்கெட் கூட புக் பண்ணலையா டேய் அதான் எப்பயும் புக் பண்ணியிருச்சு சும்மா சும்மா ரேங்க் பண்ணி பார்த்தேன் சரி சரி நான் இப்போ போய் டூ மினிட்ஸில் ஃப்ரெஷ்ஷாகி வந்துடுறேன் அப்படி அதில் என்னதாண்டா இருக்குது ரெஸ்ட் ரூம் கூட ஃபோனை எடுத்துகிட்டு போவியா ஆ எப்படி பாத்ரூம் போகிறதுன்னு யூடியூப்பில் பார்க்க போகிறேன் இப்போ டிக்கெட் கூட புக் பண்ணலியே என்னடா பண்ற உள்ள இவ்ளோ நேரமா ஆ வந்துட்டேன் Dress போடாம அப்படியே வந்திர முடியுமா ஈவினிங் ஷோ போட்டு போறேன் நைட் ஷோக்கு தான் வெளிய வரவ போல எப்ப பாரு லேட் ஒரு பொறுப்பே இல்ல உனக்கு சுத்தமா ஏண்டி உனால ஒரு 2 मिनिटஸ் கூட வெயிட் பண்ண முடியாதா நச நசன்னு எதுனா ஒன்னு சொல்லிட்டே இருக்க யோ இப்படி பண்ணா கத்த தான் செய்வாங்க போலாமா உனால நம்ப முடியாது டிக்கெட் காட்டு நம்ப முடியாது என்னடா வெனஸ்டே புக் பண்ணிருக்க வெனஸ்டே புக் பண்ணிட்டنا அவசரத்துல நான் ஏன் வெனஸ்டே புக் பண்ண தெரியுமா சரி சொல்ல வெனஸ்டே என்ன ஸ்பெஷல் அனிதா நான் உன ப்ரோபோஸ் இல்ல ஆமா இல்ல அதுதான் நானும் சொல்ல வந்தேன் வெனஸ்டே ஆ ஞாபகம் வந்துச்சு நம்ம அனிதா தான ஃபர்ஸ்ட் மீட் இல்ல நம்ம மீட் பண்ணது फेब्रुवारी 23 சாட்டர்டே ஏன்டா இப்படி போய் சொல்ற எனக்கு சுத்தமா பிடிக்கல நான் உனக்கு போர் அடிச்சிட்டேன்ல ஏய் ஒரு நிமிஷம் நீ திரி கதாதிரி நான் ஏன் வெனஸ்டே புக் பண்ண தெரியுமா இன்னைக்கு என்ன நாள் சண்டே தியேட்டர் ஃபுல்லா க்ரௌடா இருக்கும்